அன்பிற்கினிய கழக தோழர்களே, பொதுமக்களே, துறையூர் வாழ்கிற பெருங்குடி மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாம் ஆளாக்கிய தலைவர் கலைஞர் அவருடைய திருவுருவ சிலையை நம்முடைய இளைஞரணி செயலாளர், வருங்காலத்தில் இந்த கழகத்தை வழிநடத்த இருக்கின்ற மாநில இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வரும் சொன்ன மரியாதைக்குரிய தம்பி udhayanidhi ஸ்டாலின் அவர்களே, வந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே, தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மத்திய மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய வழக்கறிஞர் வைரமணி அவர்களே, இந்த சிலையை இந்த பகுதியிலே பெரும் பணியாற்றி நான்கைந்து நாட்களாக, ஏன் பத்து நாட்களாக எல்லாவித ஏற்பாடுகளையும் செய்து சிறப்பு செய்திருக்கிற வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய தியாகராஜன் அவர்களே, போக்குவரத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய சிவசங்கர் அவர்களே, வந்திருக்கிற அமைச்சர் பெருமக்கள், நமது சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்களே, நம்முடைய உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் அவர்களே, நம்முடைய அமைச்சர் மெய்யநாதன் அவர்களே, இங்கு தனது அலுவலகத்தை தளபதி அவருடைய வாரிசாக, இந்த கழகத்தின் வாரிசாக இருக்கின்ற அன்பிற்கினிய udhayanidhi அவர்கள் தான் திறந்து வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கு அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கின்ற நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், நம்முடைய இடம் தந்து உதவிய ராஜேந்திரன் அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர், மாவட்ட கழக செயலாளர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி அவர்களே, இந்த துறையூர் தொகுதி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு ஒரே ஒரு முறைதான் மாற்றுக் கட்சிக்கு போயிருக்கிறது. இதுவரை அனைத்துமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, தலைவர் கலைஞர் அவர்கள் கால்படாத இடமே இந்த தொகுதியில் இல்லை என்ற அளவிற்கு தலைவர் அன்றை கூட பெரும் வெற்றியை பெற்றிருப்பார். ஆனால் நான்கு முனை போட்டியிலே அந்த வெற்றி வாய்ப்பு கலைஞர் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார்கள். எனவே அன்றை கூட பெரும் வெற்றியை பெற்றிருப்பார். ஆனால் நான்கு முனை போட்டியிலே அந்த வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த பகுதிக்கு செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் செய்திருக்கிறார்கள். புறவழிச்சாலையாக இருந்தாலும் சரி, மருத்துவமனை விரிவாக்கமாக இருந்தாலும் சரி, பேருந்து நிலையமாக இருந்தாலும் சரி, அனைத்து கிராமங்களுக்கும் எல்லா வசதி வாய்ப்புகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி அவர்கள் செய்து தந்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் வந்து உங்களுடைய ஆட்சி இது, உங்களுடைய நம்முடைய தலைவர் தளபதியினுடைய ஆட்சி. தொடர்ந்து அவருக்கு வலுவூட்டுகிற வகையிலே இன்றைக்கு பெருந்திரளாக கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றல்ல நாளை அல்ல, தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும் என்ற அளவிலே அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நம்முடைய இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்கள் உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன். வணக்கம், நன்றி.